ஒருத்தர் கார்ல வராரு, கள்ளக்குறிச்சியில கார்ல ரோட கிராஸ் பண்றாரு. காரை ரோடு தானே கிராஸ் பண்றாரு. கிராஸ் பண்ணும்போது இவர் என்ன பண்றாரு, ஒரு காரை தட்டிடுறாரு. தட்டிடுறாரா இல்லையா? எல்லாரும் அந்த சிசிடிவி வீடியோவை பாத்தீங்களா இல்லையா? யாரு தட்டுறாரு? பெரியவாள்னு சொல்லக்கூடிய அவரு கார்ல வரக்கூடிய வண்டியை தட்டிடுறாரு. ஆனால் அவர் பேட்டி எப்படி கொடுக்கிறாருன்னா, நான் கொலை செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகள் இங்க நடக்குது, நான் கொலை செய்யப்படுவதற்கான திட்டம் இங்க தீட்டப்பட்டுச்சு என்றெல்லாம் பேசிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அப்ப அந்த பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, ஏங்க அப்படியாக இருந்தால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு புகார் கொடுக்கலாமே என்று சொன்னால், போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் புகார் கொடுக்க மாட்டேன், அவர் தொப்பி போட்டிருந்தாரு தாடி வச்சிருந்தாருன்னு சொல்றோம். என்ன சொல்றாரு? தொப்பி போட்டிருந்தாரு தாடி வச்சிருந்தாருன்னு சொல்றாப்ல. எவ்வளவு பெரிய ஒரு அபாயம் என்று பாருங்கள். என்ன, இந்த தேசத்துல கொலை செய்ய வருபவர்கள் தீவிரவாதிகள் எல்லாம் தொப்பி போட்டு தாடி வச்சிருப்பான் என்கின்ற அந்த பிம்பத்தை கட்டமைக்க பார்க்கிறது இந்த சங்க பரிவார கூட்டம். அதுல ஒரு சங்கியாகத்தான் நேத்து இங்க வேலை செஞ்சிருக்காரு, அப்படிதானே? இந்த தேசத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி இந்த தேசத்தை ஆட்சி பீடத்தில் அமர்ந்த போது இந்த நாட்டிலே போராடாத மக்களே இல்லை என்கின்ற நிலைக்கு மாற்றப்பட்டாச்சு. இன்னைக்கு போராடாத மக்களே கிடையாது. மாணவன் போராடுவான், மீனவன் போராடுவான், வியாபாரிகள் போராடுவான், தொழிலாளர்கள் போராடுவான், பெண்கள் போராடுவார்கள், முஸ்லிம்கள் போராடுவார்கள், இந்துக்கள் போராடுவார்கள், கிறிஸ்துவர்கள் போராடுவார்கள் என்று சொல்லி போராடாத சமூகமே இந்த நாட்டில் இல்லை. குறிப்பா இந்த வியாபாரிகளை பத்தி நாம சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த அரசு வியாபாரிகளுக்கான அரசே கிடையாது. இந்த ஒன்றிய அரசு பொறுப்பேற்றதிலிருந்து அது நல்லது செய்யணும் என்று நினைத்ததெல்லாம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்நிய முதலாளிகளுக்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய பெரும் முதலாளிகளுக்கும் மட்டும்தான் இந்த நாட்டில் நன்மை செய்யணும் என்று சொல்லி இந்த ஆட்சி பீடத்தில் இந்த மோடி அரசு உட்கார்ந்துருக்கு. என்ன சமீபத்தில் என்னங்க இந்த வியாபாரிகளுக்கான பிரச்சனை என்று பார்த்தால், அந்நிய முதலீட்டை ஆதரிக்கிறாங்களாம். மோடி என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு நாடா சென்று சென்று அந்நிய முதலீட்டை கொண்டு வராராம். யார் இவரு? மேக் இன் இந்தியா, இந்த நாட்டிலே நாம உருவாக்குவோம், இந்த நாட்டிலே நாம தொழில் தொடங்குவோம் என்றெல்லாம் பேசியவர் ஒவ்வொரு நாட்டிற்கும் சென்று மேக் இன் இந்தியா என்ற கொள்கையை தூக்கி எறிந்து அந்நிய முதலீட்டை கொண்டு வந்து இங்க சேர்க்கிறாங்களாம். இந்த அந்நிய முதலீட்டை கொண்டு வந்து சேர்த்ததுக்கான அவலத்தை பற்றி ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சமீபத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு நோக்கியா நிறுவனம். அந்த நோக்கியா நிறுவனம் இந்த தமிழ்நாட்டுக்கு வியாபாரம் செய்ய வந்தபோது என்ன தெரியுமா பண்ணாங்க? ஒரு ரூபாய்க்கு ஒரு கிரவுண்ட் இடத்தை கொடுத்தாங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு கிரவுண்ட் இடத்தை கொடுத்தாங்க. அதோட சேர்ந்து தண்ணி ஃப்ரீ, கரண்ட் குறைந்த விலையில். அதை விட கேவலம் என்று சொன்னால் ஆறாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கான ஆயிரக்கணக்கான எம்ப்ளாயிஸ வேலைக்கு கொடுத்தாங்க. எல்லாம் கொடுத்து அவன் என்ன தெரியுமா பண்ணா, இங்க தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் மேட் இன் இந்தியான்னு பேர் வைக்கல, மேட் இன் நெதர்லாண்டுன்னு பேர் வச்சான்.
அதை கூட கண்காணிக்க முடியாத ஒரு கேடுகட்ட ஒன்றிய அரசு தான் இந்த அந்நிய முதலீட்டை இங்க கொண்டு வருது. அதை விட ஒரு கேவலம் என்னன்னா, இவ்வளவும் கொடுத்து நயமாக எம்ப்ளாயிஸை கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சா அவன் என்ன தெரியுமா செஞ்சான்? எனக்கு நஷ்டமாகி போச்சு என்று சொல்லி பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், எவ்வளவு ரூபாய்? பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்து இந்த நாட்டை விட்டு ஓடிட்டான். தமிழ்நாட்டிலிருந்து குட்டியை கட்டிட்டான் என்று பார்த்தால் யாருடைய சொத்து, யாருடைய வளம் என்று பார்த்தால் அந்நிய முதலாளிகளை இவர்கள் அழைத்து அழைத்து வியாபாரம் செய்யுங்கள், வியாபாரம் செய்யுங்கள் என்று சொல்லி நாட்டினுடைய வளத்தை மொத்தத்தையும் கொடுத்துட்டு இருக்கான். கொடுத்துட்டு இந்த ஊர்ல வியாபாரம் பண்ணக்கூடிய மக்களுக்கு இவன் என்ன நல்லது செய்யறான் என்று கேட்டால் அடுத்து ஒண்ணு கொண்டு வரான், ஆன்லைன் வர்த்தகம்னு ஒண்ணு கொண்டு வரான். ஆன்லைன் வர்த்தகம் என்ன? ஆன்லைன் வர்த்தகத்துல இன்னைக்கு என்ன பண்றான்? அமேசான், பிளிப்கார்ட் போன்ற நிறுவனத்தை கொண்டு வந்து வைக்கிறான். இந்த அமேசான் பிளிப்கார்ட்ல தான் என்ன பண்ணப்படும்னா, இந்த அண்ணாச்சி இருக்காரு, இந்த ரோடு ஃபுல்லா கடைகள் தான் இருக்கு. இந்த கடைகள்ல விற்கக்கூடிய ஃபேனு அமேசான்ல விற்கும், விற்கக்கூடிய துணிமணி அமேசான்ல விற்கும், பிளிப்கார்ட்ல விற்கும், தக்காளி வெங்காயம் கூட அமேசான் பிளிப்கார்ட்ல விற்கும். இதையெல்லாம் நயமா கொடுப்பாரு. எப்படின்னா டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல கொடுப்பாரு. டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல கொடுத்தா இங்க இருக்கக்கூடிய கடை வச்சிருக்கக்கூடிய என்னுடைய சக வியாபாரிக்கு எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டம். நான் கேட்கிற ஆன்லைன் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த முதலாளிகளுக்கு நீங்க என்ன வச்சிருக்கீங்க? லைசன்ஸ் எடுக்கணுமா? கடை வாடகை கொடுக்கணுமா? எம்ப்ளாயிஸை வச்சு வாடகை கொடுக்கணுமா? இபி பில்லு கட்டணுமா? தண்ணி வரி கட்டணுமா? அந்த பில்டிங்கான வரி கட்டணுமா என்று பார்த்தால் ஒண்ணு கிடையாது. எந்த சட்டத்திட்டையும் மதிக்க மாட்டான். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒரு வியாபாரி என்பவன் இத்தனை வரியும் கட்டுவான். இத்தனை வரியும் கட்டி தாம கொஞ்சம் பொழைக்கலாம் என்று இந்த வியாபாரிகள் களத்தில் இறங்கினால் ஆன்லைன் வர்த்தகத்தை கொண்டு வந்து அதை திறந்து விட்டு வியாபாரத்தை மொத்தமாக முடக்கிருச்சு. இன்னைக்கு என்ன பண்ணுது? கையளவு போன்ல ஆன்லைன் வர்த்தகத்தை ஊக்குவிக்குது இந்த அரசு. இதற்காக கொண்டு வரப்பட்டது தாங்க இந்த இந்திய அரசு இருக்கே, மோடி அரசு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்ச அரசு. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தோல்வி. ரெண்டு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ஒன்னு, பண மதிப்பிழப்புன்னு கொண்டு வந்தா. ஒரே நைட்ல மோடி எல்லா டிவி முன்னாடியும் தோன்றி இன்னையிலிருந்து ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் செல்லாது என்று அறிவிச்சார். என்ன காரணம் என்று மக்கள் கேட்க முடியல. பல நூறு காரணங்களை சொன்னார். ஒரு வருட காலம் நம்முடைய மக்கள் எல்லாம் ரோட்டில் நின்று கியூல நின்று ரெண்டாயிரம் ரூபாய் பணம் எடுக்க முடியாதா? கல்யாணம் நின்று போச்சு, சாவை கொண்டு போய் அடக்கம் பண்ண முடியல. இதையெல்லாம் செய்து பண மதிப்பிழப்பு செய்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பணம் ரிசர்வ் பேங்குக்கு வந்துருச்சு.
எதற்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க என்று கேட்டால் ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு வச்சிருக்காங்க பாத்தீங்க பேடிஎம், ஜிபே. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் மொத்தமா புடுங்கினா தான் ஜிபே, பேடிஎம்க்கு நீங்க போவீங்க. இதுதான் இதுதான் அவங்களுடைய ஃபார்முலா. அந்த பேடிஎம், ஜிபே யார் வச்சிருக்கா என்றால் அது ஒரு கார்பரேட் கம்பெனி வச்சிருக்கோம். இந்த கார்பரேட் கம்பெனிக்கு உதவி செய்வதற்காகத்தான் இந்த மோடி அரசு, இந்த ஒன்றிய அரசு அதற்கான ஒரு வழியை தீட்டி இப்படியான நிறுவனத்தை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கான். அப்ப பண மதிப்பிழப்புனால இவர்கள் சொன்னது அத்தனையும் போய். அதோடு அடுத்து ஒண்ணு கொண்டு வந்தான். என்னது? ஜிஎஸ்டி என்று ஒண்ணு கொண்டு வந்தான். உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஜிஎஸ்டி என்று ஒண்ணு கொண்டு வரும்போது ஆல்ரெடி இருந்த வரிகள்லாம் தாண்டி ஒரே வரி என்று சொன்னான். நீங்க ஜிஎஸ்டி போடக்கூடிய கடைகளுக்கு தெரியும், இருபத்தாறு வரி இருக்கு. அதுல எத்தனை வரி? இருபத்தி ஆறு வரி. ஒண்ணுக்கு அஞ்சு பர்சன்ட்னுவான், ஒண்ணுக்கு பன்னெண்டு பர்சன்ட்னுவான், ஒண்ணுக்கு இருபத்தாறு பர்சன்ட்னுவான். எங்கப்பா ஒரே வரி என்று கேட்க முடியல. இந்த ஜிஎஸ்டி என்ற வரியை கொண்டு வந்து இங்க வைத்து சின்ன வியாபாரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டான். நீங்க திருப்பூருக்கு போங்க, கோவை மாநகருக்கு போங்க, இங்க எல்லாம் பின்னலாடை தொழில்கள் இருக்கும். எல்லாம் நீங்க போனீங்கன்னா மூடிய சட்டர்கள் தான் பார்க்க முடியும். எல்லா இடத்துலையும் மூடி போட்டிருப்பான். காரணம் என்ன? எல்லாம் வியாபாரம் நசிஞ்சு எல்லாம் ஊரை நோக்கி போயிட்டான். அல்லது வியாபாரங்கள் போய் கடைகளுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. வர்த்தகத்தை மேம்படுத்த வேண்டிய இந்த அரசாங்கங்கள் வர்த்தகத்துக்கிட்டேயே காசை வாங்கி என்ன பண்றான்? இவன் பெரும் முதலாளிகளை வாங்க வாழ வைக்கிறான். இதையெல்லாம் தாண்டி ஒரு வர்த்தகர் வியாபாரம் செய்யணுங்க, லோன் வாங்கணும், பேங்குக்கு போனா லோனை கொடுத்துருவானா? எத்தனை டாக்குமெண்ட் கேட்பான்? பல நூறு டாக்குமெண்ட் கேட்பான். ஆனால் இந்த விஜய் மல்லையான்னு ஒருத்தர் இருக்கான் தெரியுமா? நீரவ் மோடின்னு ஒருத்தர் இருக்கான் தெரியுமா? பல்லாயிரம் கோடி ரூபாயை ஏமாத்தி விட்டு இன்னைக்கு வந்து அந்தந்த நாட்டில் போட்டோ போடுறானுங்க. நல்ல நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. ஒன்றும் பண்ண முடியல இந்த அரசுக்கு. ஆனால் அவர்களுக்கு பல கோடி ரூபாய் அவர்கள் கேட்காமலே லோன் தருதுங்க இந்த அரசு. ராகுல் காந்தி சொன்னார் இல்லையா பாராளுமன்றத்தில், A one and A two யார் அவங்க? ஒன்னு அதானி, ஒன்னு அம்பானி. அதானி அம்பானிகளுக்கு தாங்க இந்த ஆட்சி. அதானி என்ன பண்றாருன்னா, அவருக்கு பழக்கமே இல்லாத ஒரு தொழில கூட நேத்து ஒரு கம்பெனியை திறந்து இன்னைக்கு இப்போ ஒரு அக்ரிமெண்ட் வாங்குறாரு. என்னையா அது அக்ரிமெண்ட்னு பார்த்தா, டிஃபென்ஸ் தளவாடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, துப்பாக்கி குண்டு தயாரிக்கக்கூடிய இடத்துல குண்டு தயாரிக்கக்கூடிய கம்பெனிக்கு ரிலையன்ஸ் டிஃபென்ஸ்னு ஒரு கம்பெனியை ஓபன் பண்றாரு. அந்த கம்பெனியை ஓபன் பண்ணது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அவருக்கு எப்படி அந்த அக்ரிமெண்ட் கிடைக்குது என்று பார்த்தால் இதெல்லாம் செட்டிங்கு.
இருக்கக்கூடிய முதலாளிகளை வாழ வைப்பதற்காக இந்த மோடி அரசு செய்யக்கூடிய இந்த தகுதித்தம் தான் இப்படியான ஜிஎஸ்டி பண மதிப்பிழப்பெல்லாம் செய்து இந்த மக்களை நடுத்தருவில் நிறுத்தியிருக்கு. இதையெல்லாம் இந்த பொருளாதார கொள்கையை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்லிதான் உடனே என்ன பண்ணுவான் தெரியுமா? முஸ்லீம்களை பாருங்கள், முஸ்லீம்களை பாருங்கள், அவங்க தனி சட்டம் வச்சிருக்கான். முஸ்லீம்களை பாருங்கள், அவன் வந்து பள்ளிவாசலை இடிச்சு கோயிலை கோயிலை இடிச்சு பள்ளிவாசலை கட்டியிருக்கான், அல்லது அதை பாருங்க இதை பாருங்க என்று சொல்லி மடைமாற்றம் செய்வான். இல்லைன்னா என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் இதுக்கு செலவைக்கிறேன், நான் அவருக்கு செலவைக்கிறேன், நான் இந்த கோயிலுக்கு செலவைக்கிறேன் என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்களை மடைமாற்றக்கூடிய வேலை இந்த அரசாங்கங்கள் செய்து, நாம ஏமாளியாக இருந்து கொண்டே இருந்தால் இந்த ஆட்சியாளர்கள் நம்மளை அடிமையாக மாற்றி விடுவார்கள். நாம புரிஞ்சுக்கணும், வியாபாரம் பண்ண முடியலைங்க இந்த நாட்டில். எவ்வளோ பெரிய ஒரு அவலம். சொந்த வியாபாரம் செய்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஓஞ்சி போய் வேலைக்கு போயிட்டான் என்கின்ற நிலைமையில இந்த ஆட்சியாளர்கள் நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அன்பானவர்களே. அதே மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள்னு ஒன்று இருந்துருச்சுங்க. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் இந்த மோடி அரசு ஒண்ணு கூட கொண்டு வரல. ஆனா என்ன பண்ணாங்க தெரியுமா? ஏறத்தாழ அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களை கொண்டு போய் இந்த கார்பரேட் முதலாளிகளுக்கு வித்துட்டான். எல்ஐசி போச்சு, ஏர் இந்தியா போச்சு, இன்னும் பல நூற்றுக்கணக்கான இந்த கம்பெனிகளை அதானி அம்பானிகளுக்கு கொடுக்குறாங்க. காரணம் என்ன? அவர்கள் வாழ வேண்டும். அவர்கள் வாழ்ந்தால்தான். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் போறார் இல்லையா பிளைட்டு, அது யாருடைய பிளைட்டுன்னு நினைக்கிறீங்க? அவர் போய் இறங்கக்கூடிய அந்த ஜெட்டு விமானம் இருக்க, அந்த விமானம் யாருது என்று பார்த்தால் அதானி இது. அப்ப இப்படியான அதானியை, அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, எந்த நாட்டுக்கு போனாலும் அதானியை கூட கூட்டு போவாரு. இந்த இப்ப கூட கேரளால கொண்டு போய் அந்த கிளிஞ்சியம் துறைமுகத்தை திறக்கப்படுது, அங்கேயும் அதானியோட பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. நான் கேட்கிறேன், இந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் என்னைக்காவது ஒரு சாதாரண கூலி தொழிலாளியோடையோ ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு வியாபாரியோடையோ நின்று ஒரு கடையை திறந்திருப்பாரா? ஆனால் அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கக்கூடிய அரசு தான் இந்த அரசு. அன்பானவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் மாற்றணும். இவனுக்கு என்ன பண்ணணும்? சிறுபான்மை மக்கள் மேல் இந்த திசையை திருப்பி விட்டு இவர்கள் ஒவ்வொன்றாக செய்யணும். இப்ப நேற்று கூட ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. என்னன்னா, ஒருத்தர் கார்ல வராரு, கள்ளக்குறிச்சியில கார்ல ரோட கிராஸ் பண்றாரு. காரை ரோடு தானே கிராஸ் பண்றாரு. கிராஸ் பண்ணும் போது இவர் என்ன பண்றாரு, ஒரு காரை தட்டிடுறாரு. தட்டிடுறாரா இல்லையா? எல்லாரும் அந்த சிசிடிவி வீடியோவை பார்த்தீங்களா இல்லையா? யாரு தட்டுறாரு? பெரியவாள்னு சொல்லக்கூடிய அவரு காரில் வரக்கூடிய வண்டியை தட்டிடுறாரு. ஆனால் அவர் பேட்டி எப்படி கொடுக்கிறாருன்னா, நான் கொலை செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகள் இங்க நடக்குது, நான் கொலை செய்யப்படுவதற்கான திட்டம் இங்க தீட்டப்பட்டுச்சு என்றெல்லாம் பேசிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அப்ப அந்த பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, ஏங்க அப்படியாக இருந்தால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு புகார் கொடுக்கலாமே என்று சொன்னால், போலீஸ் ஸ்டேஷன்லாம் புகார் கொடுக்க மாட்டேன், அவர் தொப்பி போட்டிருந்தாரு தாடி வச்சிருந்தாருன்னு சொல்றான். என்ன சொல்றாரு? தொப்பி போட்டிருந்தாரு தாடி வச்சிருந்தாருன்னு சொல்றாப்புல. எவ்வளவு பெரிய ஒரு அபாயம் என்று பாருங்கள். என்ன, இந்த தேசத்துல கொலை செய்ய வருபவர்கள் தீவிரவாதிகள் எல்லாம் தொப்பி போட்டு தாடி வச்சிருப்பான் என்கின்ற அந்த பிம்பத்தை கட்டமைக்க பார்க்கிறது இந்த சங்க பரிவார கூட்டம். அதுல ஒரு சங்கியாகத்தான் நேற்று இங்க வேலை செஞ்சிருக்காரு, அப்படிதானே? அதுல ஒரு சங்கியாகத்தான் நேற்று அவர் பதில சொல்லியிருக்காரு. அதை விட இன்னொரு விஷயத்தை சொல்றாரு முடிச்சதுக்கு அப்புறம், சிறுபான்மை மக்களுக்கு தான் இங்க சலுகைகள் கொடுக்கப்படுமா? எவ்வளவு பெரிய ஒரு அபத்தம்! சிறுபான்மை மக்களுக்கு இங்க என்ன சலுகைகள் கொடுக்கப்படுது? அவர் என்கிட்ட விவாதம் நடத்துவாரா? அந்த விவாதத்துக்கு பதில் சொல்லுவாரா? இங்க என்ன தனி தொகுதி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா? சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா? அல்லது இரட்டை வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கா? இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கா? அல்லது தனி சட்டம், தனி குற்றவியல் சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கா? அல்லது தனி நீதிமன்றம் இருக்கா? என்ன சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு? என்ன இந்தியாவில பெரும்பான்மை மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதே சட்டம் தான் இந்த சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இங்க திசை திருப்பப்படுவது என்ன? பெரும்பான்மை சிறுபான்மை என்கின்ற பிரச்சனையை உருவாக்குவதற்காகத்தான் நேற்று அந்த மாதிரியான ஒரு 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 பூகம்பத்தை கிளப்புறாங்க. நாம இந்த நேரத்தில் கள்ளக்குறிச்சியினுடைய காவல்துறைக்கு நாம நன்றி சொல்லணும். எல்லாரும் அதுக்காக கைத்தட்டணும். ஏன்னா இப்படியான மதப்பிளவை ஏற்படுத்தக்கூடிய இப்படி போன்ற விஷமிகள் கிட்ட இருந்து நேற்று அந்த சிசிடிவி வீடியோவை வெளியில விட்டு இந்த தேசத்தை காப்பாத்திருக்காங்க, அப்படிதானே? இந்த தேச மக்களை காப்பாத்திருக்காங்க என்று பார்த்தால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த திசை திருப்பதெல்லாம் இவர்கள் செய்யக்கூடிய குற்றங்கள், இவர்கள் செய்யக்கூடிய தகுதித்தங்கள், இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் மக்கள்கிட்ட போய் சேராமல் இருப்பதற்காகத்தான் கார்பரேட் முதலாளிகளுக்கு இவர்கள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் ஒன்று ஒன்னா செஞ்சுட்டு வரான். நான் கேட்கிறேன், இந்த முதலாளிகள்லாம் வாழ்ந்தானா பல நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வேலை கொடுப்பாங்க, அப்படிதானே? ஒரு கடை வச்சா பல நூற்றுக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்க முடியும். இவன் என்ன தெரியுமா சொன்னாங்க? மோடி இந்த ஆட்சிக்கு வந்தப்போ சொன்னாரு, ஒரு மாச ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன். எவ்வளோ? ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்ன மோடி இன்றைக்கு வரைக்கும் இருக்கு, இருக்கு ரிப்போர்ட் இருக்கு. என்ன சொல்லுதுன்னா, இதுவரைக்கும் வரலாற்றிலே இல்லாத நாற்பத்தைந்து ஆண்டு காலத்திற்கு பின்னோக்கி போன வேலையின்மை இன்னைக்கு நாட்டில் இருக்கு. வேலை கொடுக்க முடியலங்க, மோடியால வேலை கொடுக்க முடியல. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொழிலையும் பறிச்சுட்டே வருது. நீங்க பாக்குறீங்களா இல்லையா? இன்னைக்கு ரோட்ல வியாபாரம் பண்ணக்கூடிய எத்தனையோ பேர் இன்னைக்கு வியாபாரத்தை விட்டுட்டாங்க. எத்தனையோ சின்ன சின்ன கடைகளை வைத்து நடத்தியவர்கள்லாம் இன்னைக்கு ஒண்ணுமே செய்ய முடியல. நான் கேட்கிறேன், இந்த வியாபாரிகள் எல்லாம் ஜிஎஸ்டி வசூல் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, ஜிஎஸ்டி வசூல் பண்ணி கொடுத்தா இந்த ஜிஎஸ்டி வசூல் பண்ணி கொடுப்பதற்கு அவர்களுக்கு ஏதாவது நல்லது இருக்கா? அரசாங்கத்துக்கு தான் வசூல் பண்ணி கொடுக்குறாங்க. வியாபாரிகளுக்கு ஜிஎஸ்டி போவதல்ல, கன்சூமருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தான் ரெண்டுத்துக்கும் நேரடி தொடர்பு தான் ஜிஎஸ்டி. நடுவில் இருக்கிறவர் என்ன பண்றாரு? கடைக்காரரு வசூல் பண்ணி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். அந்த வசூல் பண்ணி கொடுப்பதற்கு பேர் தான் ஜிஎஸ்டி. இந்த தொழிலை செய்வது அல்லது இந்த வேலையை செய்வது யார் என்று பார்த்தால் இங்க இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் தான். அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு இந்த நாட்டில்? அவர்களுக்கு நீங்க வந்து சுகாதாரத்தை தெரியா, அவர்களுக்கு நீ வந்து மருத்துவத்தை தரியா, அல்லது இலவசமா கல்வி தரியா என்று பார்த்தால் வர்த்தகர்கள் எல்லாம் இந்த நாட்டினுடைய முக்கியமான முதுகெலும்பாக இருக்கிறார்கள். இந்த தேசத்தை வளர்ப்பதில் முக்கிய முதுகெலும்பு, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவதில் முக்கியமான முதுகெலும்பாக இருக்கக்கூடிய இந்த இந்த கம்பெனிகளை நீங்க என்ன பண்றீங்க? உங்களுடைய தவறான கொள்கையால நீங்க வியாபாரம் செய்ய வைக்கிறீங்க, நீங்க முடக்க வைக்கிறீங்க என்று பார்த்தால் இந்த தேசத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு எழுந்து போராட வேண்டிய தேவை இருக்கு. நாம எஸ்டிபிஐ கட்சியினுடைய வர்த்தகரணியுடைய கூட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இந்த வர்த்தகரணிக்கும் மற்ற உள்ள வர்த்தகரணிக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? நான் சொல்றேன், மற்ற வர்த்தகரணி எல்லாம் அரசாங்கத்துக்கு ஜால்ரா போடக்கூடிய வர்த்தகரணியா இருக்கும். எப்படி இருக்கும்? அரசாங்கத்துக்கு ஜால்ரா போடக்கூடிய வர்த்தகரணியா இருக்கும். ஆனால் வியாபாரிகளுடைய கவலைக்கு, வியாபாரிகளுடைய கவலையை தீர்ப்பதற்காக களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரே வர்த்தகரணியாக நம்முடைய எஸ்டிபிஐ கட்சியுடைய வர்த்தகரணி தான் இருக்கும். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எந்த ஆதாயமும் நமக்கு தேவையில்லை. என்ன தேவையில்லை? எந்த ஆதாயமும் தேவையில்லை. நம்மை பொறுத்த வரைக்கும் வர்த்தகர்கள் வளமாக வேண்டும், வர்த்தகர்கள் பலமாக வேண்டும் என்று தான் நம்முடைய முழக்கமே வச்சிருக்கோம். நாமள விலை கொடுத்து வாங்க முடியாத, உங்க மாநில தலைவர் பேசும்போது சொன்னார், நம்மை விலை கொடுத்து வாங்குவதற்கு இதுவரைக்கும் எந்த நோட்டுகளும் அச்சடிக்கப்படவில்லை என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆகையால வியாபாரிகள் தானே, இவர்களை விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம் என்றெல்லாம் இந்த அரசாங்கங்கள் அல்லது இன்னும் பிற வர்த்தகர் அணிகளாம் நாம் யோசிச்சு பார்த்தார்கள் என்று சொன்னால் அது ஒரு காலமும் நடக்காது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் அன்பானவர்கள். ஆகவே இந்த தேசத்தில் இப்படியான வர்த்தகர் அணி தேவைப்படுகிறது. நம்முடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காகவே இந்த வியாபாரங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. வர்த்தகர் அணியினுடைய தேவைகள் இன்னைக்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு இந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு களத்திலும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொண்டர்களும் தோழர்களும் களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே வர்த்தகர் அணி நிர்வாகிகளுக்கும் வர்த்தகர் அணியுடைய செயல் வீரர்களுக்கும் சொல்வது என்னவென்றால், வர்த்தகருடைய பிரச்சனை என்பது இது அவர்களுக்கான பிரச்சனை அல்ல, இது நமக்கான பிரச்சனை. இந்த மாதிரி இது நமக்கான பிரச்சனை. இனிமேல் வர்த்தகருடைய தேவைகளும் பிரச்சனைகளும் ஓயும் வரை சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய எஸ்டிபிஐ கட்சி, எஸ்டிபிஐ வணிகர் அணி என்பது ஓயாது ஓயாது என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.